நேரம் அல்லாஹ் என்று நீங்க சொல்லணுமா? துன்பம் வருகிற நேரம். இப்ப அப்படியே பலஸ்தீனத்தை நோக்கி கேமராவை கொண்டு போவோம். அங்க என்ன இருக்குன்னு பாருங்க, கல் இருக்குது. சின்ன குழந்தைகள் கல் அடிக்கிறாங்க. வேற ஏதாவது டெக்னாலஜி இருக்குதா? இல்லை. அவர்களுக்கு வேற ஏதாவது ஆயுதங்கள் இருக்குதா? இல்லை. அவர்களுக்கு என்ன சரி, அதாவது எல்டிடியாவது விமானம் வச்சிருந்தாங்க, சின்ன விமானம் போய் அடிக்கிறதுக்கு விளங்குதா? அந்த விமானத்தான் லாஸ்டா ஃபைனல் ஓவர்ல அடிச்சு முடிச்சுட்டாங்களே, கண்டிருப்பீங்க, பறந்து கொழும்புக்கு வந்துச்சு. அந்த மாதிரி விமானமாவது இருக்குதான்னு கேட்டா அவர்கள்ட்ட அதுவும் இல்லையா? எதுவும் இல்லை. அவங்க என்னமோ நீங்க வெடில் செய்வீங்க பாருங்க, போட்டா டம்முன்னு வெடிக்கும் பாருங்க, அத மாதிரி கொஞ்சம் பெருசா செஞ்சு அந்த டெக்னாலஜியில வச்சு அடிக்கிறாங்க. இந்த ரெண்டும் மோதினா, இப்ப நான் எடுத்துக்காட்டு, உலகத்துல ஆக பலம் அமெரிக்காண்டா நீங்க அமெரிக்கா இதை இங்க பார்க்கலாம், அமெரிக்காவை பார்க்கலாம். அமெரிக்காவோட பலமானவன் அவன் யாரோட சண்டை பிடிக்கிறான் தெரியுமா? பலம் பலம் என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம். கேட்டா நாதி இல்ல, பக்கத்துல அரபு நாடு கூட இவங்களை எடுக்காது. இவங்க எல்லாம் தேர்டு மூணா, இவங்களை பார்த்து என்ன, இந்த மக்கள்லாம் அவ்வளவு பெரிய ஸ்டேஜ் உள்ள அரபு நாடு இல்லை, இவங்கெல்லாம் அவன் கணக்கே எடுக்க மாட்டேன்னு சொல்ற லெவல்ல உள்ளவங்க. இது ரெண்டுக்கும் ஃபைட் நடந்தா யாரு வெத்துவா? யாரு வெத்துவா? உங்க கல்பு என்ன சொல்லும்? யாரு வெத்துவா? இஸ்ரேல் வெத்துவார். நான் இப்ப சொல்றேன் கேளுங்க, அல்லாஹ் மீது ஆணையாக, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, எப்பெல்லாம் பலஸ்தீனர்கள் அல்லாஹ்ன்னு சொன்னார்களோ, பிஸ்மில்லான்னு சொல்லுவார்களோ, அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவார்களோ, நிச்சயம் வெற்றி அவர்கள் பக்கம். இவர்களை ஒன்னும் பண்ண முடியாது. இது பத்ர்ல நாங்க கொண்டு போய் அப்படியே பார்த்தா, பத்ர், அதாவது பத்ர் ரமலானுடைய பதினேழாவது இரவு, ரசூலுல்லாஹ் அந்த இரவு முழுக்க தூங்கல. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடம் நிறைய கெஞ்சி கெஞ்சி கேட்டார்கள். அதுல முஸ்லீம்கள் முன்னூத்தி பதிமூணு, சில ரிவாயத்துப்படி முன்னூத்தி இருபது, ஏதோ முன்னூறுக்கு முன்னூத்தி இருபதுக்கு இடப்பட்ட முஸ்லீம்கள் நிற்கிறார்கள். நோன்பு பிடிச்சி பட்டினியில் உள்ளவர்கள், பலகீனமானவர்கள். அவர்கள் எல்லோருக்கும் வாகனம் இருக்குதான்னு கேட்டா இல்ல. அதாவது ஒரு வாகனத்துல ரெண்டு பேர் மூணு பேர் வர்ற அளவுக்கு கொஞ்சம் போர்க்கவசம் இல்லை. அந்த பக்கம் மக்காவிலிருந்து பெரும் பெரும் தலைவர்கள் பெண்களை கூட்டி கொண்டு வர்றாங்க. ஒரு நாளைக்கு ஒட்டகங்கள் அறுத்து சாப்பிடுறாங்க, சாப்பாடு பஞ்சமே இல்லை. நைட்டுக்கு பொம்பளை ஆட விட்டு நிலாவை பார்த்து குடிச்சு போட்டு பாட்டு பாடி அவர்கள் முஸ்லிம்களை அழிக்க வந்தார்கள் பத்ருக்கு. முஸ்லீம்களும் அங்கே வந்து நின்றார்கள். பத்ர் என்பது ஒரு மைதானம், இன்றைக்கு நீங்க போய் பார்க்கலாம், மையவாடி, ஒரு சின்ன area, face to face war. அவர்கள் வந்து முன்னாடி நிற்கிறார்கள். அபூஜஹல், உத்துபா, ஷைபா, உமையா, மக்கத்து பள்ளத்தாக்கின் பெரும் பெரும் ஆட்கள், பெரும் வீரர்கள், போர் வீரர்கள், வாள் வெற்றினவர்கள். இங்க வந்தவங்க பள்ளிவாசல் முன்னாடி சஃப்ல நின்றவர்கள், முஹாஜிர்களும் அன்சாரிகளும். அவர்கள் ரொம்ப எளிமையானவர்கள். அவர்கள் அங்கே நிற்கிறாங்க. எண்பத்தி சொச்சம் முஹாஜிர்களும் இருநூத்தி நாற்பத்தி சொச்சம் அன்சாரிகளும் அங்கே வந்து நிற்கிறார்கள். இவர்கள் அங்க நிற்கிற நேரம் இப்ப இந்த வார் நடக்குது. இந்த வார் முன்ன பின்ன முஸ்லிம்கள் வார் செய்தது அல்ல. ரசூலுல்லாஹ் ஒரு போர் தளபதியாக நின்று இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தவர் அல்ல. அந்த பக்கம் எல்லாமே நிக்க, இந்த பக்கத்துல ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடம் அழுது அழுது கேட்கிறார்கள். காலையில் அபூபக்கர் சொல்றாங்க, நைட்டு தூங்காத ரசூலுல்லாஹ் அவர் பின்னாடி, அவர் பின்னாடி பெருமானார் பின்னாடி நிற்கிற ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து துவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கையை மேல மேல தூக்க தோல்ல உள்ள துண்டு கீழே உல, அவர் எடுத்து போட திரும்ப உல. எப்பயும் ரசூலுல்லாஹ் பின்னாடி அபூபக்கர் நின்றுட்டே நிற்பார். அல்லாஹ் கபருக்கு பக்கத்துல ரசூலுல்லாஹ்வுடைய ரவுதால அந்த இடத்துல அவரையும் பக்கத்திலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேர்த்திருக்கிறார். அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு, நானும் என் அபூபக்கர் உமரும் என்பார்கள் ரசூலுல்லாஹ். அந்த அபூபக்கர் சித்திக் எடுத்து போட்டு துண்டை ரசூலுல்லாஹ்வுடைய மேலாடை கீழே உழுகுது. கையை தூக்கி மதிமயங்கி அல்லாஹ்வோட பேசுறாங்க. முழு இரவும் தூக்கம் இல்லாத ரசூலுல்லாஹ் காலை பொழுது அடைகிற நேரம் சொல்றாங்க, யா ரப், இந்த கூட்டத்தை அழிச்சிடாத யா அல்லாஹ், இவர்கள் அழிதால் இந்த பூமியில் லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்வதற்கு யாரும் மீய மாட்டார்கள் யா அல்லாஹ், எங்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். தோழர்கள் எந்த மனப்பான்மையில் இருந்தார்கள் தெரியுமா? போகிற வழியிலே சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பொடியன், அவர் முப்பத்தி ரெண்டு, அந்த நேரம் முப்பத்தொரு வயசு இருக்கு, முப்பது வயசு. அதாவது அவரு அவர் தான் மதீனாவில் ஒரு பகுதிக்கு தலைவர், ஹவுஸ் குலத்தின் தலைவர். மதீனாவுடைய பாதி அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மதீனாவுல இன்னொரு பாதி. இவங்க ரெண்டு பேரும் தான் மதீனா தலைவர். இவங்க ரெண்டு பேரும் விட்ரோ ஆகி தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தலைவர் ஆக்கினாங்க. அந்த சஅத் பின் முஆத் ரசூலுல்லாஹ்வுக்கு தன்னை கல்பை பறி கொடுத்திருந்தாங்க. போகிற வழியில அவர் இடையில நிற்கிறார். என்று சொல்றார், யா ரசூலல்லாஹ், இங்க உங்களுக்கு ஒரு கூடாரம் அமைச்சு தர்றோம், இந்த வாகனத்தை நீங்க வச்சுக்கோங்க யா ரசூலல்லாஹ் என்று அவர் சொன்ன அன்சாரிகள் சரி என்றுவாங்க, ஒரு பகுதி சரி என்றுவாங்க. யார சொல்லலாம் நீங்க நில்லுங்க யா ரசூலல்லாஹ், நாங்க போறோம் யா ரசூலல்லாஹ். போய் வருகிற வழியில அல்லாஹுடைய தூதரே, நாங்க வெற்றி கண்டுட்டோம் என்று சொன்னா உங்களை கூட்டிட்டு ஊருக்கு போறோம், நாங்க வரலண்டா நீங்க ஊருக்கு போயிருங்க யார சொல்லலாம், எங்களோட வராதீங்க யார சொல்லலாம்னு துடிக்கிறார். அல்லாஹ்வுடைய நிலையிலே சஹாபாக்களோட மனப்பான்மையும் இன்றைக்கு அவங்களுக்கு தெரியாது இது வெற்றி கொள்ளப்படுமா இல்லையான்னு. ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள், போவோம் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பரவாயில்ல நான் இங்க நிக்கிறேன், அப்ப நீங்க போய் முடிச்சிருவீங்களா, விஷயத்தை முடிங்கன்னு சொன்ன தலைவர் அல்ல, நான் வருகிறேன் என்றாங்க. போகிற நேரம் எல்லாத்தையும் வரிசையில நிப்பாட்ட நேரம் ஒரு தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே எனக்கு உங்க விஷயத்துல பழி தீர்க்கணும் என்றார். ஏன் என்றாங்க ரசூலுல்லாஹ், நீங்க குத்தினீங்களே யா ரசூலல்லாஹ், எனக்கு ரொம்ப வேதனையா நிக்குது யா ரசூலல்லாஹ், பழி தீர்க்கணும் என்று சொன்னாரு. எதுக்கு தெரியுமா? பத்ருடைய களத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அப்படி ஏண்டா எனக்கு அந்த மாதிரி குத்துங்கன்னு வந்துச்சா? அவர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு பின்னாடி தான் அதை செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, அப்படி என்ன என் மேலாடையை கழட்டி தர்றேன். அவர் அப்படியே பின்னாடி வந்து ரசூலுல்லாஹ்வை கெட்டி அரவணைத்தார். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை நோவிக்க தேவையில்லை, நானும் நீங்களும் சந்திக்கிற கடைசி நாளாக இருந்தால் யா ரசூலல்லாஹ், உங்களோட உங்களை அப்படியே கட்டி அரவணைத்துக் கொண்டு யா ரசூலல்லாஹ், இது பிரியாவுடைக்குரிய நாளாக இருந்தால் யா ரசூலல்லாஹ். சஹாபாக்கள் அந்த நினைப்போடு நின்றார்கள். இந்த உலகத்தில் இது கடைசி நாளாக ரசூலுல்லாஹ்வை பார்க்கிற கடைசி நாளா. ஏனென்றா அப்படிப்பட்ட எந்த ஒன்றும் இல்லை. அல்லாஹ்வோட சுன்னத் என்ன தெரியுமா? பலகீனத்துக்கு மேல் பலகீனமாக ஒரு கூட்டத்தை வைப்பான். எந்த யுத்தத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் அது வறட்சியாகத்தான் நிற்கும். எடுத்து நீங்க எந்த யுத்தத்தை எடுத்துட்டு வாங்க, தபூக் எடுங்க, உஹது எடுங்க, அஹ்ஸாப் எடுங்க. அஹ்ஸாப் தான் கல்லு கட்டின போர், தபூக் தான் வறட்சியானதை. எடுத்து பார்த்தீங்கடா காட்டும் வறட்சி அல்லாஹ் கொண்டு வந்துருவான். அர்ரஸாக் ஹுவர் ரஸாக் சுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலுல் லிமா யுரீத். நம்புறியாண்டு அல்லாஹ் பார்ப்பான். அந்த நம்பிக்கை அங்க வெளிப்படணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்பிக்கை வர வேண்டும். அதுதான் இது சோர்ந்து போன நம்பிக்கையா, போலி நம்பிக்கையா அல்லாஹ் பார்ப்பான். ரஃபாவுடைய போர்டரை பூட்டி சாப்பாடு தரமாட்டோம் என்ற நேரம் உலகத்தில் பல அமைப்புகள் ஐநா உட்பட செத்து போயிருவாங்கப்பா சாப்பாடு இல்லாம சொல்ற நேரம், ரஸாக் என்று நம்பின பலஸ்தீனர்களுக்கு அவன் ரிஸ்க் அளிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பத்ருடைய காலையில ரசூலுல்லாஹ் கீழே போடல, புடிவாதமா நிக்கிறேன். அபூபக்கர் தோளை பிடிச்சு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் போதும் போதும் யா ரசூலல்லாஹ், நீங்க ரொம்ப ரப்பிட்ட ரொம்பவே கேட்டுட்டீங்க, போதும். பெருமானார் கேட்டுட்டே இருந்தாங்க. திடீர்னு ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மலர ஆரம்பிச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மின்ன ஆரம்பிச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் எழுப்பினாங்க, சயஹ்ஸமுல் ஜம்உ வயவல்லூன துபூர். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிறகு இந்த கூட்டம் புறமுதுகிட்டு ஓடும் என்று குர்ஆன் ஆயத் ஓதினாங்க. யுத்தம் நடக்க முன்னாடி வெற்றி அறிவிச்சாங்க. வானவர்கள் இறங்குவதை நான் பார்க்கிறேன் நாங்க ரசூலுல்லாஹ். தூக்கின கைய ரசூலுல்லாஹ் கீழே போடவே இல்லை. ரப்பே இறக்கு என்று சொல்லி கீழே போடல. வானவர்கள் இறங்குவதை பார்த்து ரசூலுல்லாஹ் தன் துஆவை முடித்துக் கொண்டார்கள். ரப்பிடம் கெஞ்சினார்கள், அடிமைத்தனத்தை ஒப்புக்கொண்டார்கள், இறைவாண்டார்கள். வானவர்கள் அந்த மதீனத்து அந்த பத்ர் மண்ணை மிதித்தார்கள். இப்பொழுது யுத்தம் வானவர்களோடு நடக்க போகிறது. இதை தாங்க மாட்டார்கள் அரபுகள், இந்த அரபுகள் தாங்க மாட்டார்கள். ரப்புல் ஆலமீன் இந்த யுத்தத்தை வானவர்களை வைத்து நடத்த தீர்மானித்து விட்டான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், இந்த இடத்தில் இன்னார் கொலை செய்யப்படுவார், இந்த இடத்தில் உத்துபா, இந்த இடத்தில் ஷைபா. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வல்லஸி நஃப்ஸி பியதி, எவன் கரத்தில் என் ஆன்மா இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக. பெருமானார் காட்டு இடங்களில் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த சடலங்களுக்கு மத்தியிலே யுத்தம் முடிய பெருமானார் வலம் வருகிறார். வந்து கேட்கிறார் அபூஜஹலை பார்த்து, ஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உன்னுடைய ரப்புடைய வாக்குறுதி உண்மை என்று நீ புரிகிறாய் என்று கேட்கிறார். பக்கத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வை பிடித்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், செத்த பணத்தோட பேசுறீங்களே, கேட்குமா யா ரசூலுல்லாஹ்? அல்ஆன் யஅலமூன், இப்ப புரிகிறார்கள் உமர், இப்ப அவர்கள் புரிகிறார்கள், ரப்புடைய வாக்குறுதி என்னென்று புரிகிறார்கள். செத்த புணங்களை பார்த்தார்கள். மக்கா வாசிகள் வந்த திமிரோடு திரும்பி போகவில்லை, தலை குனிந்து திரும்பி போனார்கள். உலக வரலாறில் எந்த வரலாற்று ஆசிரியரும் எந்த புத்தகத்தை எழுதினாலும் இந்த யுத்தம் வெற்றி கொள்ள முடியாது. பலகீனமான ஒரு டீம், பலமான ஒரு டீம், மிக பணமுள்ள ஒரு டீம், செல்வாக்கு உள்ள டீம், அவர்கள் தான் யுத்தத்துக்கு வந்தார்கள். முஸ்லிம்கள் வரவில்லை. அவர்கள் யுத்தத்தை தூண்டினார்கள், அவர்கள் தோல்வியோடு போனார்கள். இன்னும் ஒரு சில நாட்கள் அவர்கள் வருடங்கள் எண்ணுகிற நேரம் மக்கா காபத்துல்லா எதை வைத்து கெட் அவுட் என்று ரசூலுல்லாஹ்வை விரட்டினார்களோ, திரும்பி திரும்பி அழுது அழுது ரசூலுல்லாஹ் போனார்களோ, காபத்துல்லாவை பார்த்து உன்னை விட முடியாது என்று சொன்னார்களோ, அந்த காபத்துல்லாவுக்கு பெருமானார் தலை குனிந்து வந்தார்கள். ஃபத்ஹு மக்கா வெற்றி நேரம் திறப்பை எடுத்து காபத்துல்லாவை திறந்தார்கள், சிலைகளை எல்லாம் அப்புறப்படுத்தினார்கள் என்றால் இந்த வெற்றி நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா சதக வஅதா அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹதமல் அஹ்ஸாப வஹதா என்றாங்க ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா. ஃபத்ஹு மக்கா நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா அல்லாஹ் நீ தனித்தவன் யா அல்லாஹ், சதக வஅதா உன் வாக்குறுதியை உண்மையாக்கி விட்டாய் யா அல்லாஹ், வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா நீ தனித்து நின்று இந்த கூட்டங்களை முறியடித்து விட்டாய் யா அல்லாஹ், நீ தனியே, இது நாங்க யாரும் இல்லை யா அல்லாஹ், நீ மட்டும் யா அல்லாஹ். நீங்க நினைச்சிடக்கூடாது யுத்தத்தால் இஸ்லாம் வெற்றி கொண்டது என்று, ஒரு போதும் இல்லை, அது பொய், அது பொய். யுத்தத்தால் வாளால் வெற்றி கொள்ளவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபத்ஹு மக்கா நேரம் வந்தது இஹ்ராமோடு, இஹ்ராமோடு என்ன யுத்தம், இஹ்ராமோடு என்ன யுத்தம். இஹ்ராத்தில வேட்டையாடவே முடியாது, யுத்தம் அல்ல. வந்த கூட்டத்தில் ரசூலுல்லாஹ் அவர்கள் மக்காவாசிகள் ஒளிந்து விட்டார்கள், பயந்து விட்டார்கள். இஸ்லாத்துடைய கை மேலோங்கிச்சு. வாளால் வெட்டியிருந்தா நாம் எல்லாம் வாள் தூக்கியிருப்போம். இஸ்லாம் சிரிப்பால் வளர்ந்த மார்க்கம், இஸ்லாம் பம்பால் மறக்க வளர்ந்த மார்க்கம். வியாபாரத்தின் கொடுக்கல் வாங்கலில் நேர்மை நியாயம். இந்த இலங்கையில் எப்படி இஸ்லாம் வளர்ந்தது? சண்டை பிடித்து வளரவில்லை. வியாபாரிகளுடைய நேர்மை, ஹராம் ஹலால் பேணுதல் அத்தனையும் பார்த்து மதிமயங்கினவர்கள் இஸ்லாத்துக்குள் நுழைந்தார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் உலகத்தில் வேகமாக பரவும் மார்க்கம் என்றால் ஏன் அப்படி இருக்கிறது? Two hundred thirty three percentage அவருடைய வளர்ச்சி வேகம் இருநூத்தி முப்பத்தி மூணு வீதம். கிறிஸ்டியானிட்டி சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ், அறுபத்தி மூணு வீதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் இஸ்லாம் பரவுகிற வேகம் அவ்வளவு வேகமாக பரவுவது என்றால் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லி, எல்லா மார்க்கத்தை விட மேலோங்க செய்வான் அல்லாஹ். அவருடைய வாக்குறுதி அல்லாஹ்வுடைய வாக்குறுதி ரப்புல் ஆலமீன்.